ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Finally the wait is over. Start music இந்த வாரம் நம்ம எம்என் டீம் வர போகிறாங்க அப்படின்றது நமக்கு லாஸ்ட் சண்டேவே தெரிஞ்சாலும் இப்போ வரைக்கும் ப்ரொமோவே ரிலீஸ் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோக்கே ஒரு ப்ரொமோஷன் மாதிரி யார் வராங்கன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு ஹிண்ட் மட்டும் கொடுத்தாங்க. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரொமோ மட்டும் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரொம்ப ரொம்ப குட்டி ப்ரொமோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுவரை பார்க்காத Vibe அப்படின்னு சொல்லி நம்ம வீக்காவை வச்சு அந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் அந்த ப்ரிவியூவில் வந்துச்சு இல்லையா, சந்தோஷ் சுப்ரமணியம் அந்த லவ் தீம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சாங்க்கு தான் ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க போல். நம்ம விஜய் வந்து காவேரி அப்படியே தூக்கிட்டு சுத்த அண்ட் ஒரு குட்டி குட்டி டான்ஸ் ஸ்டெப்ஸ் அதோட வந்து முடிச்சிடுறாங்க அந்த ப்ரோமோவே. ரொம்ப குட்டியான ப்ரோமோ தான். இனிமே தான் promo two, promo three, promo ஃபோர்னு இனிமேல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தேர்ஸ்டே இல்லையா, இன்னைக்கும் நாளைக்கும் நமக்கு வந்து கண்டிப்பாக ப்ரோமோவை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் அந்த ஒரு குட்டி ப்ரோமோவே வந்து பார்த்தீங்கன்னா லூப் மோடில் பார்க்குற மாதிரி ஒருத்தையான ப்ரோமோவாக தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்து கொஞ்சம் நொந்து போன எல்லாருக்கும் இந்த ப்ரோமோ ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ எல்லாரும் போயிட்டு ப்ரோமோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் கரெக்டாக டூ டேஸ் தான் நமக்கு வந்து எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிடும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.